இன்றைக்கு வந்து நாங்கள் சாப்பாடு என்னென்னு பார்க்குறதுக்கு முன்னாடி லண்டனில் இருக்கிற ஐயாவுக்கு வந்து நாங்கள் பார்சல் போட போக போகிறோம். அவர் சொன்ன பொருள்களை தான் இப்போ உங்களுக்கு நான் காட்ட போகிறேன். வாங்க, நாங்கள் இப்போ என்னென்ன பொருள்கள்னு பார்க்கலாம். இங்கே பாருங்க, சீனி அரியதரம் வந்து ஒரு கிலோ சொல்லியிருந்தார். பார்த்தீங்களா, நல்ல வடிவாக செய்து வச்சுக்கிறேன். இந்தியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் தட்டை வடை, தட்டை வடை வந்து ரெண்டு கிலோ சொல்லியிருந்தவையல் என்ன ரெண்டு கிலோ. பைத்தம்பலாயிரம் வந்து ரெண்டு கிலோ. பார்த்தீங்களா, நல்ல இன்றைக்கு வந்து நல்ல பெற்று சாப்பிட்டுருக்கிறேன். இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் நெத்தலி கருவாடு வந்து நாங்கள் தேடி பிடிச்சிட்டோம். நல்ல வெள்ளை கருவாடா பார்த்தீங்களா, நெத்தலி கருவாடு ரெண்டு கிலோ சொல்லியிருந்தவர். இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் கறித்தூள் வந்து ஒரு கிலோ, குரக்கன்மா வந்து ரெண்டு கிலோ. இவ்வளவு தான் அவருக்கு நாங்கள் அனுப்ப போகிற சாமான் பொருள்கள். வேறங்கோ இவ்வளவு நாங்கள் அனுப்ப போக போகிறோம். ஓகே, இப்போ வந்து நாங்கள் அனுப்புறதுக்கு போவோம்.
உங்களுக்கு யாருக்கும்
உங்களுக்கும் யாருக்கும் தேவைன்னு சொன்னால் என்னுடைய நம்பர் ஏற்கனவே உங்களுக்கு தெரியும். இந்த நம்பருக்கு நான் போட்டு விட்றேன் கீழே, நீங்கள் அதுக்கு தொடர்பு கொள்ளுங்க. ஓகே, வாங்க நாங்கள் இப்போ என்ன சாப்பாடுன்னு பார்ப்போம். வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் தர்மினி. நாங்கள் நல்ல சுகமாக இருக்கிறோம், நீங்களும் நல்ல சுகமாக இருக்கணும்னு சொல்லிக்கொண்டு இன்றைக்கு வந்து உங்களுக்கு என்ன சாப்பாடு செய்து காட்ட போறோம்னு சொன்னால் தேநீர் கடைகளில் விற்கிற வாய்ப்பெண் தான் உங்களுக்கு இன்றைக்கு செய்து காட்ட போகிறேன். எல்லாருமே இதை உடனே ஒரு பிளேண்டியை வாங்கி மலமலான்னு அந்த ஒரு வாய்ப்பெண்ணும் வாங்கினீங்கன்னு சொன்னால் டக்குண்டு பசியை தீர்த்திடும். அந்த மாதிரி இது ஒரு வாய்ப்பெண் தான், ஒன்று சாப்பிட்டாலே காணும். இதைத்தான் இன்றைக்கு உங்களுக்கு இது செய்து காட்ட போகிறேன். வாங்க நாங்கள் வாய்ப்பெண்ணை செய்ய போவோம். அதுக்கு முன்னாடி யாராவது எங்களோட வீடியோவுக்கு பார்க்க முதல் தரமாக வாரீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதோட அந்த பெல் பட்டனை முருகா கிளிக் பண்ணிட்டு எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்க. அதோட வகையில் எங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கும்னு சொல்லிக்கொண்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நாங்கள் வந்து தேவையான பொருட்களை பார்ப்போம். பாருங்க, கோதுமை மாவு எடுத்துருக்கிறேன், அஞ்சூறு கிராம் எடுத்துருக்கிறேன். அதாவது ரெண்டு பேணி ரெண்டரை சாரி ரெண்டரை சில்வர் பேணியால் எடுத்துருக்கிறேன். பாருங்க, பச்சை கோதுமைமா. அங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் சுகர் வந்து எடுத்துருக்கிறேன், வெள்ளை தான் எடுத்துருக்கிறேன். இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் ஈஸ்ட் எடுத்துருக்கிறேன், அஞ்சு கிராம் எடுத்துருக்கிறேன் ஈஸ்ட். இப்போ வந்து அந்த ஈஸ்ட்டுக்குள்ளே நாங்கள் தண்ணியை விட்டு வடிவாக கலந்து வைப்போம். பாருங்கோ, ஒரு கொஞ்சம் கூ இந்தளவு தண்ணி காணுமென்னு பார்ப்போம். இன்னும் சொட்டு விடுவோம், அப்போ தான் ஊதி வர எங்களுக்கு நல்ல இதாக வரும். இதை வந்து நாங்கள் ஈஸ்ட்டை இப்போ மூடி வச்சு விடுவோம். இங்கால வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த அருவி இந்த கோதுமை மாவை நல்ல வடிவாக அரிச்சு எடுப்போம். இருக்கா பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் கோதுமை மாவு வந்து வடிவாக அரிச்சு எடுத்துட்டோம். இப்போ வந்து பாருங்க, இதுக்குள்ளே வந்து கொஞ்சமாக உப்பு போட போகிறேன். இப்போ வந்து பாருங்க, இந்தட்டு உப்பு போடுறேன், அதை காணும். இப்போ வந்து நாங்கள் சுவரையும் போட்டுக்கொள்கிறேன்.
பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபுல்லாக போட்டுட்டேன். இப்போ வந்து இதை வடிவாக கலந்து விடுவோம். இப்போ வந்து வடிவாக நாங்கள் கலந்து விட வேணும். கலந்து போட்டு இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் ஈஸ்ட், இங்கால ஈஸ்ட்டை பாருங்க, மூடி வச்சிருந்த ஈஸ்ட் எடுப்போம். பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுக்கு நல்ல வடிவாக ஊறி வந்துட்டுது. திருப்பி நாங்கள் வடிவாக கலந்து போட்டு ஈஸ்ட்டை இந்த மாவுக்குள்ளே விட்டு கொள்ளுவோம். பார்த்தீங்களான்னு சொன்னால் சுற்றி சுற்றி விடுவோம். விட்டுட்டு இதுக்குள்ளே திருப்பியும் இந்த கிண்ணியில் பிடிக்குங்கோ, இதுக்குள்ளே திருப்பியும் நாங்கள் தண்ணியை ஊற்றி கொள்ளுவோம். இருக்கிற ஈஸ்ட்டும் சேர்ந்ததுக்குள்ளே போகும். அள இனிமேல் வந்து நாங்கள் இது வந்து வெறும் பச்சை தண்ணி தான். இப்போ வந்து நாங்கள் அளவாக இதுக்கு மேலே தண்ணியை ஊற்றி ஊற்றி வடிவாக குழைச்செடுக்க வேண்டியதுதான். பாருங்கோ, இந்த ரொட்டிக்கு குழைச்ச மாதிரிக்கு வடிவாக குழைச்செடுக்க வேணும். நாங்கள் வந்து சீனியை போட்டபடியாக கொஞ்சம் கசிய பார்க்கும். கொஞ்சம் வடிவாக நீங்கள் ஆகலும் தண்ணி இல்லாமலுக்கு இதை குழைச்செடுத்தா எங்களுக்கு வாய்ப்பன் போட நல்ல ஒரு இதமாக வரும். தண்ணி காணாது, நான் விட்டுக்கொள்கிறேன் கொஞ்சம். பாருங்கோ, நல்ல வடிவாக பிணைஞ்செடுக்க வேணும். தண்ணியை விடையக்குள்ளே நல்ல வடிவாக பார்த்து விட்டு கொள்ளுங்க. இப்போ இந்த ஈஸ்ட்டுக்கு வந்து இலக்கத்தை தரும். நான் வந்து வடிவாக உங்களுக்கு குழைச்செடுத்து போட்டு காட்டுறேன். இப்போ வந்து பாருங்க, நல்ல வடிவாக குழைச்செடுத்தாச்சு. பார்த்தீங்களா? இந்த மாதிரிக்கு குழைச்செடுக்க வேணும். பாருங்க, விட்ட தண்ணி அந்த மாதிரிக்கு வந்துட்டுது. ஒரு சொட்டு கூடி இதில் இல்லை இந்த கிண்ணத்தில் பாருங்கோ. அதான் நான் இந்த பிளாஸ்டிக்ல தான் எடுத்துருக்கிறேன் இந்த மாவை குழைக்கிறதுக்கு. அப்போ தான் எங்களுக்கு அந்த ஒட்டு அமலுக்கு வருமண்டு. அதோடைய தான் இப்படி எடுத்தேன் நான். இப்போ வந்து நாங்கள் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கொள்ள போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் கொஞ்சமாக எண்ணெயை விட்டேன்னா என்னென்னு சொன்னால் கொஞ்சம் மாவு வந்து அப்படி அந்த காயாமல் நல்ல இதாக இருக்கிறதுக்காக கொஞ்சமாக எண்ணெய் பிரட்டி இருக்கிறேன். மற்ற இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்னொரு கிண்ணியில் மாற்ற போகிறேன். அதுக்கும் கொஞ்சமாக எண்ணெயை பூசிக்கொள்கிறேன், இந்த ஒட்டாமல் வாரதுக்காக தான். ஓகே, இந்த உப்பு வந்து ஏன் போட்டான்னு சொன்னால் அந்த உப்பை போட்டால் கொஞ்சம் டேஸ்ட்டை தரும். அதனால தான் அந்த உப்பு சேர்க்கிறது. இல்லைன்னா பச்சை தண்ணி மாதிரி வருமன்றதுக்காக இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் மற்ற கிண்ணத்துக்குள்ள மாற்றிட்டேன் பாருங்க. அது கொஞ்சம் பெரிய பாத்திரம் தானே, இது கொஞ்சம் அளவான பாத்திரம்ன்றபடியாக எங்களுக்கு பொங்கி வரும். வர விட்டுட்டு நாங்கள் வேப்பனை போட்டு எடுக்க வேண்டியதுதான். இப்போ வந்து இது இப்படியே சரியாக நாற்பத்தஞ்சு நிமிஷம் இப்படியே இருக்கட்டுக்கும். இதுக்கு பிறகு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நாங்கள் மூடி விடுவோம். இப்போ வந்து நாங்கள் மாவு வந்து நாற்பத்தஞ்சு நிமிஷம் ஆயிட்டுது. இப்போ வந்து நாங்கள் அடுப்பை ஆன் பண்ணி போட்டு தேவையான அளவு எண்ணெயை விட்டு கொள்ளுவோம் பொரிக்கிறதுக்கு வாய்ப்பனை. பாருங்க, இந்த அளவு விட்டு எண்ணெயை விட்டுருக்கிறேன்.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் எண்ணெய் நல்லா கொதிக்குது. கொதிக்கட்டுக்கு இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் மாவை பார்ப்போம். ஓகே, பார்த்தீங்களா கொஞ்சம் வந்து பொ பொங்கி நிற்கிது. ஆனால் இது வந்து ஆகலும் பொங்க விடக்கூடாது. நான் நாற்பத்தஞ்சு நிமிஷம் சொன்னேன். நான் இதை வந்து பாருங்க அமர்த்தி குழைப்போம். இது வந்து இப்படி தான் பெரும் வாய்ப்பனுக்கு இப்படி தான் பெறும். நீங்கள் வந்து அப்பச்சோடா கூடி போட்டுக்கொள்ளலாம். பார்த்தீங்களா இப்படி அமர்த்தி போட்டு இப்போ வந்து நாங்களும் எங்களோட எண்ணெயில் சாரி கையில் கொஞ்சம் எண்ணெய் தொட போகிறோம். பாருங்கோ கொஞ்சமாக எண்ணெயை பூசி போட்டு இப்போ வந்து பாருங்க மற்ற கையிலையும் பூச போகிறோம். பூசி போட்டு இப்படி ரவுண்டாக எடுப்போம். கொஞ்சம் பெரிய வேப்பினா தான் எடுத்துக்கொள்ளணும். பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வட்டிவாக ரவுண்ட் ஷேப்புக்கு எடுப்போம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல வட்டமாக எடுத்துட்டேன்னு பாருங்கோ. உங்களோட சைஸுக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கொள்ளுங்க. கொஞ்சம் வேப்பனண்டா இங்கே வந்து கடையில் இப்படித்தான் பெருசாக எங்களுக்கு நாங்கள் வாங்கி எடுக்கிறோம். நாங்கள் பெரிய வாய்ப்பேனா. இப்போ வந்து நாங்கள் எண்ணெய் கொதிச்சுட்டு போட்டுக்கொள்ளுவோம். பாருங்கோ நாங்கள் அது வேகிற கடையில் இன்னொரு வேப்பனை வட்டமாக எடுத்துக்கொள்ளுவோம். அது வேகிக்கொண்டிருக்குது. இனிப்பை வடிவாக போட்டுருவோம். நீங்கள் இனிப்பு வந்து வடிவாக போடாட்டால் இப்போ இந்த அந்த வாய்ப்பெண் வந்து இனிப்பு இல்லாமல் இருக்கும். எங்களுக்கு கொஞ்சம் எண்ணெய் காணாது கையுக்கு எண்ணெயை எண்ணெய் கொஞ்சம் விட்டு விட்டு எடுத்தோம்னா தான் எங்களுக்கு வடிவாக வரும். இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் வேகுது பாருங்கோ. வந்ததை திருப்பி விட போகிறேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுக்கு இது வேகிட்டு அந்த முதலாவது வந்து இந்த சட்டியை வந்து நான் கூட்டினபடியாக கொஞ்சம் இந்த மாதிரிக்கு வந்துட்டு தவிர மிச்சம்படி வாய்ப்பை நல்ல பஞ்சாக வந்திருக்கு எங்களுக்கு. அடுப்பை வந்து குறைச்சி கொண்டு தான் நீங்கள் பொரிக்க வேணும். பாருங்கோ எங்களுக்கு ஒரு வாய்ப்பை நல்ல சூப்பராக வந்துட்டுது. இப்போ வந்து நாங்கள் மற்ற வாய்ப்பனை போட்டுக்கொள்ளுவோம். அடுப்பை வந்து மெல்லிய சூட்டில் வச்சு கொள்ளுங்கோ. பொரியட்டுக்கும். இப்போ வந்து பாருங்கோ மற்றதையும் போட்டுக்கொள்கிறேன். இப்போ வந்து இங்கால இருக்கிறத எடுத்துக்கொள்ளலாம். வந்து கடுமையாக எரிய விடாதேங்கோ அடுப்பை. என்ன சொன்னால் டக்குண்டு கருக்குது. அதனால் வடிவா இது இந்த இதை போட்டதையும் நாங்கள் மெல்லிசாக பிரட்டி பிரட்டி விட்டு தான் எடுக்க வேணும். இல்லைன்னு சொன்னால் டக்குன்னு கருத்து போடும். பார்த்தீங்களா? இதை வந்து பார்ப்போம்.
பாப்போம், எடுத்துக்கொள்ளுவோம். பார்த்தீங்களா, நல்ல சொப்டா இருக்குது. இப்போ கொஞ்சம் நீங்கள் கொஞ்சம் நல்ல இறுக்கமாக வாய்ப்பன் வேணுமென்று சொன்னால் நீங்கள் நீங்கள் வந்து அந்த நான் சொன்ன மாதிரி அப்ப சோடா போட்டீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு கொஞ்சம் இதாக வரும். கொஞ்சம் இறுக்கமாக வேணும்னா நீங்கள் அப்படி அப்ப சோடாவை போட்டு எடுத்துக்கொள்ளுங்க. இது கொஞ்சம் ஈஸ்ட் போட்டால் கொஞ்சம் நல்ல சொப்டாக வரும். பாருங்க, டக்குண்டு இந்த ஒன்று ஒட்டிட்டுது. டக்குண்டு அதையும் எடுத்துக்கொள்ளுவோம். உங்களுக்கு இது வேகிட்டுது பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கே தெரியும். அடுப்பை வந்து மெல்லிய சூடில் வச்சுட்டு பொரிச்சு கொண்டிருங்கோ. ஓகே, இனிமேல் வந்து நான் உங்களுக்கு ஃபுல்லாகவே சுட்டு முடிச்சுட்டு காட்டுறேன். பாருங்க, ஒரு மாதிரி எல்லாமே பொரிச்சு முடிச்சுட்டு இந்த பாருங்களா, இந்த இந்த வாய்ப்பன் வந்து நல்ல பஞ்சுல இங்கே இந்த வெடிச்சு வருது பார்த்தீங்களா? நல்ல பஞ்சு வாய்ப்பன் வந்து நல்ல பஞ்சில் அப்படியே வெடிச்சு வருது. நான் கொஞ்சம் இப்போ உண்டை நான் எங்களோட பிள்ளைக்கு சீனி வேணுமாமன்றபடியாக கொஞ்சம் உண்டனா போட்டபடியாக தான் அந்த வாய்ப்பன் வந்து டக்குன்ட்டு கறக்குறதே தவிர மற்றபடி கறக்குதாண்டு ஆக கருப்பு இல்லை. இந்த உங்களுக்கு பார்க்க விளாங்கும் பார்த்தீங்களா? ஃபுல்லாகவே பொறிச்சு முடிச்சுட்டேன். இங்கே என்ன மாதிரி வாய்ப்பன் இனிமே வந்து உங்களுக்கு சாப்பிட்டு காட்டு. பஞ்ச பஞ்சை பார்த்தீங்களா, சும்மா அந்த மாதிரி பஞ்சு. இப்போ வந்து உங்களுக்கு இனிமேல் சாப்பிட்டு காட்டப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி சாப்பிட்டுட்டு உங்களுக்கு காட்டுறோம். ஓகே, இப்போ சாப்பிட்றதுக்கு அவர் ஆயத்தமாக வந்து இருக்கிறார். எப்படி இருக்குன்னு கேட்போம். சாப்பிட சொல்லுங்க.
அப்போ சாப்பிட்டு பார்ப்போம். நாங்கள் என்னென்னு சொன்னால் இன்றைக்கு கொஞ்சம் லேட்டாக போயிட்டு பின்னேறத்துக்குரிய தேநீரெல்லாம் மருந்திட்டோம். அப்போ இது சும்மா இப்போ இருக்கா இல்லாட்டி இந்த பிளேண்டியோட சாப்பிட்டு குடிக்கிறது தான்.
பார்த்தீங்களா எப்படி நைஸாக வந்திருக்காண்டு, நல்ல சொப்ட். கண்டிப்பாக நீங்களும் செய்து சாப்பிடுங்க. இந்த முழுசை நான் பாருங்க, நல்ல சொப்டாக இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி செய்து சாப்பிடுங்க. அவர் தான் சொல்லணும் இப்போ எப்படி இருக்காண்டு.
இனிப்பும் நல்லா கணக்காக இருக்குது, எல்லாம் மாதிரி நல்லா இருக்குது.
நல்லா அந்த கறியில எல்லாம் மொறு மொரண்டு இருக்கு.
அது சுகர் வந்து போட்டு குழச்சி என்ன வழியா நல்ல ஓகே.
ம்,
அது இருக்கு. நீங்கள் ஒரு சாட்டர்டே சண்டே நாளில் செய்து பாருங்க, ஃப்ரீயாக நிற்கிற நேரங்களில்.
உண்மையாக இல்லை. ஒரு ஒரு இதுக்கு ஒரு பிளேண்டி ஒன்று வச்சு தான் குடிக்கணும். நாங்கள் இப்போ அவசரத்தில் முடிக்கிறதுக்காக என்ன
நாங்கள் இதுக்கு முன்னே பிளேண்டி குடிச்சிட்டோம். நாங்கள்
அது முதல்
நான் கடையில் குடிச்சிட்டோம். இப்படி விட இதுக்கு பிளேண்டிலாம் குடிக்கணும். அது இப்போ கொஞ்சம் முன்னே நான் குடிச்சினாங்க.
நான் சொன்னது இதோட குடிச்சா அப்படி இருக்குமெண்டு.
இதோட கொடுத்தா நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும். நான் இப்போ குடிக்கிற இதில் இல்லை.
ம் வெக்கையும் தானே இதோட குடித்தபடியா எங்களுக்கு இப்போ குடிக்கல. அது இருந்தாலும்
இந்த வேப்பன் இப்படி இன்றைக்கு பின்ன நாளைக்கு கா காலம் வச்சு சாப்பிட இன்னும் திறமையாக இருக்கும்.
இன்னும் டேஸ்டாக இருக்கும்.
எப்பவுமே சுட்டு ஒரு நாள் இருந்து சாப்பிட்றோம், அது ஒரு சுவை இருக்கு.
நான் சொன்ன மாதிரி இருக்கு. நீங்கள் ஈஸ்ட்டை மட்டும் இந்த சாரி ஈஸ்ட் இல்லை என்ன அப்பச்சூடாவை மட்டும் போட்டு நீங்கள் குழச்சி சுட்டு பாருங்க, அதுவும் இனி என்ன நல்ல இதாக வரும்.
அப்பாச்சோடா
நான் இருந்துட்டு அப்படி எப்படி சு சுடுவேன். இருங்க தம்பி, இருங்க, சாப்பிடுங்க.
ஆ
ம் தம்பி சொல்ல போறாரு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லுங்க. சாப்பிடுங்க, படிங்க.
ஆ
நல்லா இருக்கு.
தம்பி ஹாய் ஆடி உங்கள் தம்பி எத்தனை பேர் இருக்கா கேட்டேன் நேற்று மிஸ் பண்ணேன்.
குழப்படி செய்யக்கூடாது காய்கள்.
ஆ
ம் எப்படி இருக்கிறீங்களான்னு சொல்லுங்க. ம் அவன் குழப்படி இல்லை, அவனுங்கிற குட்டி தம்பின்னா சொல்லுங்க.
கேளுங்க. ம் கேளுங்க, அப்படி வடிவா கேட்கணும், இப்படி இருக்கிறது.
கால் கை காலை வச்சு காய் காலுக்கு வைக்கக்கூடாது, கையை கொண்டு சொல்லுங்க.
ம் ம் சாப்பிடுங்க சார், சாப்பிட்றேன்.
எப்படி இருக்கிறீங்கன்னு கேளுங்க. ம் எப்படி இருக்கிறீங்கன்னு கேளுங்க. எனக்கு முழங்கே இல்லையா தம்பி சொன்னா இல்லை கால் வைக்கக்கூடாது.
ஆ
ம் கேளுங்க, எப்படி இருக்கிறீங்க?
அவ்வளோ கேளுங்க.
ஆ
ஆ ஓகே
எல்லாரும் தம்பியை தான் கேட்குற வேலை தான். விளையாடி கொண்டு வந்தவர் ஓடி வந்துட்டார். ஓகே, நாங்கள் வீடியோ முடிச்சு கொள்வோம் என்ன?
ஓகே
ஓகே மக்களே, லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க மக்களே. இன்னும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறோம். பாய்.
பாய்.